வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக் பாஸ் எயிட்டுங்க, லெவன் தேர்ட்டி முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து ஷோ ஆரம்பிக்கும் போது அவர் விஜய் சேதுபதி வந்தார். இன்றைக்கி வந்து பொங்கல்னால வேஷ்டி கட்டின்னு வந்துட்டார். ஓகேவா? தமிழர் பண்பாடு அப்படின்னு வரும் அப்படின்னு வந்தோடனே உள்ளே இருக்கவங்களாம் பார்த்துட்டு, ஆ வாங்க சார் சூப்பராக இருக்கா நாங்கள் ரைட்டு அன்ட்டு சரி, நீங்கள் இந்த இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, யார் யார் இன்னும் கேட்டார். ஆமாம், யார் எவிக்ஷனை பற்றி என்ன பேசுகிறீங்க, நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் என்ன யாருக்கு யார் பிஆராக இருக்கீங்க அப்படி ஏதோ சொன்னான்னு கேட்டார். கேட்டதுக்கு அவங்க சொ கருத்து சொன்னாங்க. சொன்னதில் அந்த ரவீந்தர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அதான் ரவீந்தர் என்ன சொன்னார், ரவீந்தர் யார் இவர் இவரும் பேச முடியாது. விஜய் சேதுபதி வந்து யார் யாருக்கு மண்டை கழுவி விட்டாங்கன்னு, அதான் அந்த சௌந்தர்யா வந்து அந்த வார்த்தையை எடுத்தாங்க. முதல் முதல்ல அந்த மாதிரி பேச மண்டை கழுவுறது மண்டை, அது வந்து இப்போ இந்த பிக் பாஸ் எயிட்டு ஃபுல்லாகவே மண்டை கழுவுற வேலை ஆகி போச்சு. அதன்படி விஜய் சேதுபதி கேட்டார், இப்போது இந்த பழைய ஆட்கள் வந்தாங்களே எட்டு பேர், யார் யாருக்கு மண்டை கழுவி விட்டாங்க அப்படின்றாரு. அப்படின்னு உடனே எல்லாம் சொல்கிறாங்க, இப்படி சார் அவங்க சொன்னார் இப்படி சொன்னாருன்னு. கடைசியில் பார்த்தா இந்த ரவீந்தர் பேர் நிறைய டேமேஜ் ஆகிடுச்சு. ரவீந்தர் தான் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு ஜாக்லின் சொல்கிறாங்க, ரவீந்தர் தான் கூப்பிட்டு நீ பெட்டி எடுத்துன்னு போயிடலாமே, நீ இப்படி இருக்க அப்படி இருக்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறத பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தீங்கன்னா முத்து வின் பண்ணுற மாதிரி தான் இருக்குது, முத்துக்கு நான் பிஆராகவே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படின்னு அது விஜய் சேதுபதி அவரும் சொல்லிட்டார், முத்துக்கு பிஆரே நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்போது அவர் சொல்கிறார், இல்லை சார் அது ஒரு பேச்சாக தான் சொன்னேன் அப்படின்ட்டார். ஆக இன்றைக்கி ஃபேட்மேன் மாட்டிக்கினார். அதாவது இது கேம் மாற்றலை, இப்போது பிஆர் பிஆர்ன்றாங்களே இது மாதிரி இருந்தானே அப்புறம் எப்படிங்க ஒரிஜினாலிட்டி கேம் வரும்? அப்புறம் இதுக்கு எதுக்கு ரியாலிட்டி ஷோன்னு வைக்கிறீங்க பேர்? அதாவது ஜனங்களுடைய ஓட்டு வச்சு தான் நீங்கள் வரணும்னா அவன் நூறு நாள் அவன் என்ன பண்ணுறான் இதை பார்த்து ஜனங்க இது பண்ணலாம். அதை விட்டு வரும்போதே நான் ஒரு அதாவது எக்ஸாமில் பிட்டு பேப்பர் எடுத்து வந்து அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. பிட்டு வச்சு இல்லை புக்கு வச்சு அடிப்போம்ல, அதுக்கு வாத்தியார் தெரியல, வாத்தியார் சில வாத்தியார் கண்டுக்க மாட்டாங்க எக்ஸாம் டைமில். அப்போ புக்கு திறந்து வச்சு எழுதுவான், எழுதி மார்க் எடுப்பான். அப்புறம் என்னத்துக்கு எக்ஸாம் அப்படின்னு அது மாதிரி கதை தான் இருக்குது. ஆக நேற்று வந்து அருண் எவிக்ஷன் ஆகிட்டார் நேற்று. இன்றைக்கி வந்து அது சொல்ல மாட்டாங்க, இன்றைக்கி வந்து தீபக் அம் அனுப்பிச்சிட்டாங்க. இதே விஜய் சேதுபதி இந்த இராணுவ போகும்போது சொன்னார், நீ வந்து பிஆர் வச்சுருக்க, உனக்காக வெளியே உழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் எடுத்தாங்க. அதே நேற்று சௌந்தர்யாவுக்கு வரும்போது அதே அவர் சொல்கிறாங்க, சௌந்தர்யாவுக்கு பிஆரை பற்றி அந்த இப்போ பேசினான் மீன்னா அந்த இந்திக்கார பொண்ணு வந்தது குக் வித் கோமாளியில் நினச்சி அது பேர் வர மாட்டேது. அவ அவங்க சொன்னதுக்கு அப்படிலாம் கிடையாது, பிஆர்லாம் கிடையாது, இதெல்லாம் அவங்களுடைய உழைப்பால் வந்தது, பிஆர்ன்றது கிடையாது அப்படின்னு ரொம்ப சப்பை கட்டினார் நேற்று. அதாவது இவரே ராணுவ பற்றி அன்றைக்கி சொன்னார், நீங்கள் பிஆர் மூலிமா தான் வந்துக்கிறீங்க அப்படின்னா. இன்றைக்கி அந்த சௌந்தர்யாவுக்கு இன்றைக்கி சொல்லிட்டு அது மாதிரிலாம் கிடையாது, அவங்க அவங்கவுங்க அந்த அவங்க உழைப்புனால தான் வராங்க. ஏங்க எப்படிங்க வரும் உழைப்பை, ஒன்றும் புரியல. அப்புறம் அப்படியே ஏதோ பேசிட்டு அந்த ரவீந்திர புட்டின் நல்லா அட்டாக் பண்ணார். அவர் ரவீந்திரன் ஏதோ ரெண்டு மூணு கேள்வி கேட்டார். அதுக்கு அவர் சொன்னார், சார் நான் வந்து ரெண்டு பேர் மட்டும் சொல்லணும் சார், மீதி பேரெல்லாம் நான் சொல்லலைன்னு சொன்னால் நீங்கள் எல்லாருக்குமே இதை சொல்லியிருக்கணும். இல்லை சார் அப்படி சார் இப்படி சார் மாட்டிக்கினார். பாவம் அந்த பேட்மேன் வந்து அவர் அவரே அழுதுட்டார், நம்மளுக்கு கஷ்டமாயிடுச்சு, எதுக்கு இவங்கெல்லாம் உள்ளே வராங்க பாவம். அதான் நான் வெளியே இருந்து நான் ரிவ்யூ தான் பண்ணியிருந்தேன், நான் இது மாதிரி எல்லாருக்குமே நான் சொல்லியிருக்கேன், பிஆர் வேலை பார்த்துருக்கேன், ஜாக்லின் பார்த்துருக்கேன், சௌந்தர்யாவுக்கு பார்த்துருக்கேன், அதான் நான் வெளியே ரிவ்யூவாக இருக்கும்போது நான் இவங்களுக்கெல்லாம் நான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு சொல்கிறாரு. அதெல்லாம் இவர் எடுத்துக்காமல் நீங்கள் அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ண சொல்லி அந்த பெரிய மனுஷனை அழ வச்சாங்க. அவர் இப்போ கதவு திறந்து விட்டால் எப்படின்னா உடனே வெளியே போடுவார் போல, அது மாதிரி ஆயிடுச்சு அவர் நிலமை. சரி அதெல்லாம் போட்டோம் அப்படின்ட்டு கடைசியில் இன்றைக்கி இதை பற்றி தான் பேசினாங்க. பேசிட்டு நீங்கள் அதாவது நீங்கள் போகி வருது இன்றைக்கி, எதை விட்டுட்டு போவீங்க எதை எடுத்தும் போவீங்க அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோடனே நான் இந்த பழக்கத்தை விட்டுணும்னு நினைக்கிறேன், அந்த பழக்கத்தை விட்டுணும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. அதில் இந்த ராயன் ஒன்று சொன்னது தான் ரொம்ப இது. நான் தனியாக இருந்தேன் சார், எனக்கு தனியாக இருக்க பயம் அப்படின்னாரு. நீ எங்கேப்பா தனியாக இருந்த, நீ வந்து ஜாக்லின் அண்டு சௌந்தர்யா கூட தானே இருந்த. அதாவது அவர் கேம் ஆடினதை கடைசி ஒரு பத்து நாள் தாங்க ராயன். இல்லாட்டி அவர் பேர் அடிக்கடி வந்தது, அவர் எப்போ போயிருக்கணும். அந்த டாஸ்க்கு டிக்கெட் டாஸ்க்கு வின் பண்ண தான் உள்ளே இருக்கார், இல்லாட்டி அவர் எப்போ தூக்கிட்டு இருப்பாங்க. அந்த பத்து நாள் அது முன்னே அவர் ஜாலியாக இருந்தார். அதான் ஒரு பதினஞ்சு நாள் கழி இருபது நாள் கழிச்சு தான் வந்தார், மூணு மூணு வாரம் கழிச்சு தான் வந்தார். வந்துட்டு இந்த ஜாக்லின் இது கூட வச்சுன்னா இந்த கோவா கேங்குன்னு ஒன்று செட் பண்ணி ஆடிருந்தார் அவர். இந்த அந்த அதுக்கு ஒரு அஞ்சு பேர் டீம் இருந்தது அப்படின்னு. நேற்று இந்த இதில் அருண் போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து யார் போவான்னு பார்த்தா தீபக்கை காமிச்சிட்டாங்க. தீபக் காமிச்சாங்க, எல்லாருக்குமே ஷாக், எனக்கே ஷாக் ஆகிடுச்சு. ஏன்னா அசல் பசலாக தெரிஞ்சுது என்னன்னா அது தீபக் எப்படி போவார், ஏன்னா இவரோட மோசமான டீம்லாம் இருக்குது. பவித்ரா என்ன ஆடினாங்க சொல்லுங்கள் பாலாம், அது என்னத்துக்கு அவங்கள காப்பாற்றுறாங்க எனக்கு தெரியல. ஒரு சமயம் பிஆர் டீமாக சரி அதை விடுங்க. சௌந்தர்யா என்ன கேம் ஆடினாங்க, சும்மா அப்பப்போ மரியாதை இல்லாமல் அந்த முடியை இழுத்து விட்டுக்கின்னு கண்ணை அப்படி சொருவிக்கின்னு இன்னும் அது பிக் பாஸே சௌந்தர்யிட்ட சொல்லி விட்டார். அன்றைக்கி வந்து பேசுகிறாரு, சௌந்தர்யா என்ன ஒரு மாதிரியா இருக்குங்க, நீங்கள் உங்கள் மேலே இப்படி இருக்காதீங்க, கொஞ்சம் சிரிச்சா மாதிரி இருங்க, I love you. என்ன பாஸ் நீங்கள் உங்கள் பேசுகிறத பார்த்தா எனக்கு டவுட்டாக இருக்குது, விஷாலே பரவாயில்ல போகுது, அவருக்கு மேலே நீங்கள் பேசுகிறீங்க சௌந்தர்யா கிட்ட அப்படின்னு ஆயிடுச்சு.
அதே மாதிரி இந்த சௌந்தர்யா வந்து என்ன கேம் பண்ணாங்க, சௌந்தர்யா ஜாக்லின் அந்த இந்த டாஸ்க் ஒன்று தேவர் அண்ட் பேய் அந்த டெவில் ஆடினாங்களே, அந்த ரெண்டு அந்த கேம் ரெண்டு பேருமே ஆடலை, ஸ்பாயில் பண்ணிட்டாங்க ரெண்டு பேருமே. இது ஆட வரல. நான் தீபக் கேட்குறாரு, ஏம்மா நீ ஆடுவேன் அண்ணா, எனக்கு வரலண்ணா, நான் என்ன பண்ணட்டும், அது எனக்கு தெரியலையேன்னு ரெண்டும் அழுகுற மாதிரி வந்தாங்க. அந்த கேமை ஸ்பாயில் பண்ணாங்க. அவங்க உள்ளே இருக்கிறாங்க. இவங்களுக்கு அட்வைஸ் பண்ண தீபக் வெளியே போயிட்டார். இது என்ன இதுன்னு தெரில. அதாவது பிக் பாஸ் வந்து நாங்கள் வச்சதான் சட்டம்னா அப்படி அப்படின்னு தானே இந்த பேரை வந்து நீங்கள் இண்டிவிஜுவல் கேம்ன்றதை மாற்றிடலாம். மாற்றிட்டு இது ப்ரைவேட் டாஸ்க்குன்னு வைக்கலாம். ஏன்னா இப்போ மீதி ஷோலாம் பண்ணுறீங்களே, இப்போ அந்த என்னது குக்கு வித் கோமாளி அதெல்லாம் பண்ணுறீங்க, அது நீங்கள் வைக்க தான் தீர்ப்புன்ற மாதிரி. ஏன்னா அது வந்து மக்கள் ஓட்டு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி பண்ணுறோம். இது பிக் பாஸ் வந்து இதுக்குன்னு மெனக்கெட்டு உக்காந்து பார்க்குறாங்க பாரு, அவங்களெல்லாம் ஃபூல் ஆக்கிட்டீங்க. அவ்வளோதான் விஷயம். அதாவது இது எல்லாருமே ஏமாற்றிட்டு நான் யாரை இஷ்டம் பண்ணுறேனோ அவங்கள அவுட் பண்ணுவேன், உன் நீ பார்க்குறது உன் கடமைன்ற மாதிரி இருக்குது. இதெல்லாம் நல்ல ஃபேர் கிடையாது. அதாவது இது சட்டுன்னு இந்த நிகழ்ச்சி எங்களால் நிறுத்த முடியாது. ஏன்னா இது வந்து இது இது இப்போ வந்ததில்ல, கமல் பண்ணும்போது கூட அப்படி தான் வந்தது. கமல் கூட ஒரு அஞ்சு சீரியல் நல்லா பண்ணார். அப்புறம் சாரி அஞ்சுலேருந்து தான் ஆரம்பிச்சது. இவருக்கு இவர் ஒரு கண்ட்ரோலில் போனால் அது ஒரு டீமில் ஒன்று போகுது. எதிர்பாராதவங்களாம் கப்பு வாங்கிட்டாங்க. அப்புறம் ஒரு இதில் கமல் போன செட்லேயே என்னமோ சொல்லிட்டார், நான் சம்பளத்துக்கு வேலை செய்கிறேன்ட்டார். ஏன்னா அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆடியன்ஸ்லாம், நீங்கள் செஞ்சது சரியா அப்படி இப்படின்னு. அதனால் நான் சம்பளத்துக்கு தான் வேலை செய்கிறேன் அப்படின்ட்டார். அது மாதிரி இவரும் விஜய் சேதுபதி அவர் என்ன பண்ணார், அவரும் சம்பளம் தான் வேலை செய்வார். அவருக்கு ஒரு நாள் வந்தால் இத்தனைன்னு அப்படின்னு. அதனால் யார் மேலேயும் குறை சொல்ல முடியாது. பிக் பாஸ் வச்சு தான் சட்டம்னா நம்மளும் ஒன்றும் கேட்க முடியாது. நம்மளால் முடிஞ்ச ஒரே இது பிடிக்கலையா ஆஃப் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் இன்றைக்கி தீபக் எவிக்ஷன் பண்ணாங்க. ஆனால் தீபக் வந்து ரொம்ப நல்லா பண்ணார். அதாவது இது எப்படி இருக்குன்னா, ஒருத்தரை வேலையை விட்டு எடுப்பாங்கன்னா போகும்போது இந்த ஆப்பிள் சாத்துக்குடிலாம் கொடுத்து கொஞ்சம் கௌரவமாக அனுப்புவாங்க. இப்போ எங்கள் இதுலலாம் ரிட்டையர்மெண்ட் ஆனால் வீட்டு வரைக்கும் எடுத்து போய் விடுவாங்க. வாலண்ட்ரி, அதாவது ஒழுங்காக ரிட்டையர்மெண்ட் ஆனால். சில நேரத்துக்கு விஆர்எஸ் இல்லை டிஸ்மிஸ் பண்ணான்னா கொஞ்சம் எடுத்து போய் அப்படி பாதி தொலைவில் விட்டுப்பாங்க. அது மாதிரி கதையாக இருக்குது. இது வந்து தீபக் வந்து ரிட்டையர்மெண்ட் பண்ணல, விஆர்எஸ் கொடுத்து அனுப்பிச்சோம். இவங்களே தான் வாலண்டியராக அவருக்கு கொடுத்துட்டா மாதிரி இருக்குது. சும்மா அவர் கௌரவிக்கிற மாதிரி அந்த கிரீடை எடுத்து அவர் கேப்டன்ஷிப் நல்லா இருந்தது அப்படின்னு பிக் பாஸ் சொல்கிறார். அந்த அந்த கிரீடை தலையை போட்டு இதை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படியே விட்டாங்க. அது தீபக் ரொம்ப போல்டாக எடுத்துனார். ஆனால் உண்மையிலே நல்ல கேம். எந்த இதுலேயுமே யாரையுமே அவர் இது பண்ணல, ஜாலியாக இருந்தார். அவர் இங்கே வந்து கால் வேறு அவருக்கு ரிப்பேர் ஆகிடுச்சு கொஞ்சம், அது கீழே வந்து இதாச்சு. அப்புறம் போக போக சரியாயிடுச்சு அப்படின்னு. தீபக் எவிக்ஷன் யாருக்குமே பிடிக்கலைங்க. உள்ளே எல்லாருக்குமே ஷாக்கு, எல்லாருமே அழுதுட்டாங்க. அவன் முத்து வந்து கதறான், டேய் நான் வரல போடா அப்படின்ட்டு. அப்புறம் எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. ஜாக்லின் அழுது, எல்லாருமே ஒரு மாதிரி கலங்கிட்டாங்க.
ம நல்லா நைஸ் மேன் அவன் பாவம் அப்படின்னு. அதேமாதிரி ஸ்டேஜுக்கு வந்த உடனே இவர் விஜய் சேதுபதி சொல்கிறார், இது மாதிரி தீபக் வந்து அவர் ஹோஸ்ட் பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன். ஏன்னா இவர் முதல் படம் வந்து இல்லையா, அப்போ வந்து தீபக் வந்து தீபக் அண்டு டிடிலாம் அங்கே ஹோஸ்ட் பண்ணாங்க. அது அந்த ப்ரோக்ராம் நான் பார்த்துருக்கேன். சேது வந்து அப்போ தான் வளர்றாரு. அப்போ இவங்க சொல்லும்போது அவர் அதாவது சேது வந்து இவங்க அங்கேருந்து நிகழ்ச்சியில் நடத்துகிறாங்க. இவர் அந்த டிடி கூட யாரோ ஒருத்தர் இருந்தாங்க. அப்போ அப்போ சேது வந்து அந்த நடுவில் கொஞ்சம் பக்கத்துக்கான அந்த படம் அந்த புதுசு, அப்போ அவரை பாராட்டி பேசுகிறாங்க. ஆனால் அதை இன்றைக்கி சொன்னார் அவர், நீங்கள் நல்லா பண்ணுங்க சார், நான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி இப்படின்னாரு. சரின்ட்டு கடைசியில் போகும்போது நீங்கள் இதை எப்படி ஹோஸ்ட் பண்ணி பண்ணுங்கன்னாரு. இவர் வந்து சொன்னார், இந்த நிகழ்ச்சி வந்து பொங்கலுக்கு கழிச்சு அடுத்த வாரத்தில் வரும், அப்போ பார்க்கலாம் அப்படின்னு அவர் சைடில் சொன்னார். நல்லா இருந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி முத்துவும் சொன்னார், சார் அவர் வந்து பிக் பாஸில் அவர் ஒரு ஆசைன்னு சொல்லியிருக்கார் சார், உங்கள் இடத்துல அவர் வரணும்னு. ஐயோ என் இடத்துலையா? இல்லை சார், நான் அவ்வளோ பெரிய ஆளாகிட்டு அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அது மாதிரி சொன்னார். மற்றபடி தீபக் வந்து சந்தோஷமாக போன மாதிரி இருந்தது. இருந்தாலும் மனசு கஷ்டம் தான். ஓகே, அதாவது எனக்கு புரியாத புதிர் என்னன்னா, தீபக் போட்டோம் தப்பு கிடையாது, மக்கள் ஓட்டு இல்லைன்றியா, எந்த ரீதியில் சொல்கிறீங்க? அவர் தீபக் ஒன்றும் கடைசியாக வரவே இல்லை. அவர் வந்து ஒழுங்காக இருந்தார், அவர் பிஆர் கிடையாது. மீதியெல்லாம் இந்த சௌந்தர்யாலாம் பிஆருங்க, கண்டிப்பாக தெரியுது, பச்சையாக தெரியுதுங்க. பிஆர், ஜாக்லின் வந்து சப்போர்ட் எல்லாம் இன்ஸ்டாகிராம் வச்சுருக்காங்க, அதில் வராங்க. அது அதான் ரவியே சொல்லிட்டார் பிஆரில் வருதுன்னு. அது அதுவும் அந்த பொண்ணு வேறு சொல்லிட்டாங்க. நேற்று வந்து அந்த குக்கு வித் பேர் தான் மறந்துட்டாங்க. அந்த பொண்ணும் சொல்கிறான், எல்லாம் பிஆர் ஓட்டில் வரனால ஒரிஜினலாக உழைக்கிறவன் எங்கேயோ போயிடுறான், உடனே போயிடுறான் அப்படின்னு. அது உண்மை தானே அப்படின்னு. மற்றபடி இது அதாவது விஜய் டிவி என்ன சொல்லுதுன்னா, அதாவது இந்த பிக் பாஸ் டீம் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் வைக்கிறது தான் நீங்கள் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நாங்கள் ஏன் அதாவது நீங்கள் போடுறத நீங்கள் வைக்கிறத நான் போனால் தேவையெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போகலாம், இல்லை வெறுப்பாக தான் இருக்கும். இப்போ வந்து நான் சொல்ல முடியாது, அந்த பெட்டி தூக்குற அதிர்ஷ்டசாலி, அந்த பெட்டிக்காக பவித்ரா வெயிட் பண்ணுறாங்க, கண்டிப்பாக அந்த பெட்டி தூக்கிடுவாங்க. பவித்ரா கூட அங்கே தீபக் போயிட்டார் வீக்கா, எனக்கு புரியல. இல்லை சௌந்தர்யா கூடவா ஜாக்லின், நீங்களாம் நான் விஜய் டிவி ப்ராடக்ட்ன்றீங்க, தீபக் எடுக்க காரணம் என்ன? ரெண்டு பொண்ணுங்களை லவ் பண்ணான் அந்த விஷால், அவர் உள்ள என்டர்டைனர் அவர் பேர், அவர் உள்ள இதில் வேறு நேற்று விஜய் சேதுபதி அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. நீங்கள் உங்களை யார் எதுவும் சொன்னாலும் உங்கள் பர்சனல் சொன்னாலும் நீங்கள் அதில் இது போங்க, நீங்கள் உங்கள் பாட்டுக்கு நீங்கள் போங்க. என்ன நீங்கள் என்ன தூது விட்றீங்களா, நீங்கள் செய்யறது கரெக்டு அப்படின்னு. அது என்ன ரீசன்லாம் எனக்கு புரியலை.
அதாவது ஒருத்தனை கண்டிக்கணும். இதை பார்த்து இதை பார்க்குற ரியாலிட்டி ஷோவில் பார்க்குற பசங்க என்னென்ன, ஓ லவ் பண்ணால் கூட த தப்பு இல்லை, அதுவும் ரெண்டு பேர் லவ் பண்ணி கேட்டு கேட்டு விட்டுடலாம் அப்படி தான் ஆயிடுச்சு. ரெண்டு பசங்கிட்டையும் ஒரே டைலாக்கு, எதானாலும் நான் பின்னாடி இருப்பேன், எதானாலும் நான் பின்னாடி இருப்பேன், என்னடா பின்னாடி இருப்பேன் அப்படின்னு தான் இருக்குது. எனக்கு உண்மையிலே தீபக் பொண்ணு ரொம்ப ஃபீல். நேற்று அருணுக்கே பாதி இதாகிட்டேன். ஏன்னா நல்ல பிளேயர் அவங்களாம் பாவம். அதோட மட்டமான ஆள்லாம் இருக்காங்களே, சொல்லுங்கள் பாலாம். அதான் விஷயம். மற்றபடி இது என்ன இது கப்பு வந்து முத்துக்கு தான் சொல்ல முடியாது. அதை கூட இவங்க அதுக்குள்ளே வேறு இந்த பிஆர் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டு வந்துடுவாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது அடுத்த பிக் பாஸ் போடும்போது ஒரு ஐம்பது லட்சம் வந்துன்னு வைங்களேன். நான் எவ்வளோ வாங்கினாலும் பாதி. இப்போ எனக்கு ஒரு ஆள் ஒரு நுழையிறான், அவனுக்கு பத்தாயிரம் வைங்க, ஒரு நாளைக்கு அஞ்சாயிரம் உனக்கு கொடுத்துட்றேன், நான் எத்தனை நாள் இருக்குன்னா அதை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கூட வரலாம். எனக்கு அஞ்சாயிரரூவா போதும், என் சம்பளம் பத்தாயிரரூவா தரேன்னு சொல்லிக்கிறாங்க, அஞ்சாயிரரூவா நான் உனக்கு கொடுத்துட்றேன், நீ எது வேணால் பண்ணுன்ட்டு அவன் பாட்டு பிஆரில் வந்துடலாமே, ஜாலியாக இருக்கலாமே, எது வேணாலும் பேசலாம், கேம் ஆடலன்னா ஆட முடியாதுன்னு சொல்லலாம், தெரிலன்னு சொல்லலாம். இதே மாதிரி தான், ஒன்றுமே கிடையாது. இது வந்து ஒன் சைடு போகுது, இது நல்லாவே இல்லை, என்னத்தான் பண்ணுறது அப்படின்னு. மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி போனது இதாகுது, நாளைக்கு இனிமேல் பெட்டி வருமா இல்லை என்ன வரும்னு தெரியாது. மற்றபடி இன்றைக்கி பிக் பாஸ் வந்து ரொம்ப தீபக்கை வந்து எடுத்தது பெரிய ட்ராபேக், அவ்வளோதான். பிக் பாஸுக்கு பெரிய இது. இதில் வேறு ஒரு டைட்டில் கொடுக்குறாங்களாம், பிக் பாஸ்லேயே நீ தான் இந்த கேப்டன்ஷிப் வந்து ஏழு சீசன்லேயே நீ தான் நம்பர் ஒன்று. சும்மா இதெல்லாம் அதாவது டிசி கொடுத்து அனுப்புவாங்க ஸ்கூலில், கொடுக்கும்போது உன்ன மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கவே முடியாது, எதுனா சூப்பராக வச்சுருப்பாங்க. அப்போ ஏன் நீங்கள் வெளியே அனுப்புகிறீங்க, சூப்பராக வச்சுக்கிறீங்கன்னு அப்படி தான் ஏதோ சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க தீபக். ஆனால் நல்ல பேர் தான், நல்ல கிளாஸ் தான். ஏன்னா தீபக் வந்து உண்மையிலேயே நல்ல ஜென்யூன் பார்ட்டி. இவரும் சரி, அந்த அருண் கூட நேற்று பிக் பாஸ் தான் சொல்கிறார் ரியல் ஜென்டில்மேன்னு, தீபக்கும் சொன்னார். அது அதுதான் ஒரு சந்தோஷம், மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே, அவன் ஃபேமிலியும் நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான். மற்றபடி பிக் பாஸ் வந்து அதாவது ஒரு தலைப்பட்சம்னு சொல்லலாம், அவ்வளோதான் வச்சுக்கலாம். ஓகேவா, இதுதான் விஷயம். மற்றபடி இதே மாதிரி போச்சுன்னா பெரிய பூட்டு வாங்கி நீங்களே போட்டுருங்க. இல்லை நாங்கள் நாங்கள் யாரும் பார்க்கல, நீங்கள் நான் அப்படியே நடத்த நடத்தலாம். ஏன்னா உங்களுக்கு தான் ஸ்பான்சர் வரானே, இப்போ கூட நண்டு தோ தோத்தி வந்துடுறானே, அது மாதிரி யாருன்னா வருவாங்க, அதை வச்சு நடத்திக்கோங்க. ஓகே, பார்க்கலாம். மற்றபடி இதே மாதிரி போச்சுன்னா பிக் பாஸை வந்து பார்க்கறது யாருக்கும் ஆர்வம் இருக்காது. நீங்கள் வச்சதான் சட்டம்னா அது தேவையில்லை. அது இது பேர் ரியாலிட்டி ஷோ கிடையாது, பிஆர் ஷோன்னு வச்சுக்கோங்க, பப்ளிக் ரிலேட்டிவ் ஷோ அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா, பாய்.